السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى جل جلاله وأما نواله: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. وقال سيد الأنبياء رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. صدق الله العظيم وصدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. இந்த அகிலத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வார்த்தையை தன் வாழ்க்கையாக மாற்றி பின்பற்றி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படிப்பட்ட சமுதாயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தாருக்கு ஒரு ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய ஷரீஅத் சட்டங்களை ஒரு மனிதனால் வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காட்டுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாற்பது ஆண்டு காலம் வரையிலும் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே அமைத்துக் கொண்டார்கள், ஒரு சாலிஹாக வாழ்ந்தார்கள். அதே நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாற்பதாவது வயதை அடையும் பொழுது தன்னுடைய நுபுவத்தை அடையும் பொழுது முஸ்லிஹாக மாறினார்கள். அந்த நேரத்திலே பல்வேறு விதமான சோதனைகளை அவர்களை சூழ்ந்தது. அந்த நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை ஓதி காட்டினார்கள். ஜாஹிலியத்தின் காரணமாக மக்கத்து மக்கள் எல்லாம் பல்வேறு பாவங்களில் மூழ்கி கிடந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புரட்சியின் காரணமாக அந்த பாவிகள் எல்லாம் மனம் மாறிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் கைருல் ஹத்தாஈன தவ்வாபுன் அத்தாயிபு மினத் தன்பி கமன் லா தன்பலஹு என்று பலவிதமான தௌபாக்களுடைய மகத்துவங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு மகஃபிரத் தன்னக்கூடிய மேலான பாதையை அதனுடைய வாசலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறந்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்த அந்த பதிமூணு ஆண்டு காலம், நபுவத்திலிருந்து மக்காவில் வாழ்ந்த பதிமூணு ஆண்டு காலமும் யுஸக்கிஹிம் தஸ்கியத்து செய்தார்கள். மக்களுடைய மனதை பரிசுத்தப்படுத்தினார்கள். நாம் முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹினுடைய அரிசை நம்முடைய மனதிலே நாம் சுமக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்னால் நம்முடைய மனங்கள் எல்லாம் பாவம் என்னக்கூடிய அழுக்கிலிருந்து முழுமையாக பரிசுத்தப்பட வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று செய்தார்கள். அதற்கு பின்னால் மதீனாவுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். மதீனாவுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான அமல்களும் தொழுகை, நோன்பு போன்ற அமல்கள் எல்லாம் கடமையாக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் எல்லாம் அல்லாஹ்வை விளங்கி வணங்க வேண்டும் என்பதற்காக யுஅல்லிமுஹுமுல் கிதாப் வல் ஹிக்மா, குர்ஆனுடைய அகமியங்களையும் இல்முல் இர்ஃபான் என்கின்ற அல்லாஹ்வை பற்றி அறிகின்ற மஅரிஃபத்தினுடைய இல்மு உட்பட எல்லா விதமான கல்விகளையும் அவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த உலகம் பல்வேறு விதமான தலைவர்களை பார்த்திருக்கும். ஆனா எல்லா தலைவர்களுமே தன்னுடைய கனவுகளை வெறும் கனவாகவே விட்டு சென்றார்கள். இப்பொழுது வாழுகின்ற மக்கள் எல்லாம் அந்த தலைவர்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சய்யிது சகலைன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எல்லா விதமான கனவுகளையும் நிஜமாக்கி காட்டினார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சமுதாயத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படிப்பட்ட சமுதாயமாக தன்னுடைய சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அஸ்ஹாபி கல் நுஜூம் ஃபபிஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களில் யாரை நீங்கள் தேர்ந்தெடுத்து பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழியை அடைந்து விடலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாக சொல்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் வார்த்தெடுத்திருப்பார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். குன்தும் ஹைர உம்மத்தி உஹ்ரஜத் லின்னாஸ், நம்மை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த உம்மத் என்று சொல்வதற்கான காரணமே தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். அன்று சஹாபாக்கள் அல்லாஹ் ஏவிய ஏவல்களை எல்லாம் எடுத்து நடந்தார்கள், அதை எடுத்து நடக்கவும் சொன்னார்கள். அல்லாஹ் தடுத்த விலக்கல்களை எல்லாம் விட்டு தவிர்ந்திருந்தார்கள், அதை தவிர்ந்திருக்கவும் சொன்னார்கள். அதனால் அவர்கள் அந்த பெயரை பெற்றார்கள். அதே நேரத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழுவதுமாக இந்த விஷயங்களை தான் பொதித்து வைத்திருக்கின்றான். எல்லா விஷயங்களும் அல் அவனுடைய ஏவல்களாக இருக்கும், அவனுடைய விலக்கல்களாக இருக்கும். அது மட்டுமில்லாத பலவிதமான வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு இருக்கின்றான். அந்த வரலாற்று சம்பவங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் கூட யார் அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து நடந்து அல்லாஹ்வுடைய விலக்கல்களை விட்டு தவிர்த்திருந்தார்களோ அவர்கள் எவ்வளவு கூலியை அனுபவித்தார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததென்றையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து நடக்காமல், அல்லாஹ்வுடைய விலக்கல்களை விட்டு தவிர்த்திருக்காமல், அல்லாஹ்விற்கு கட்டுப்படாமல் இருந்தவர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். அப்போ எல்லா விதமான விஷயங்களும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் அல்லவா? நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் வேதங்கள் கொடுக்கப்பட்டது, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் ஷரியத்து சட்டங்கள் இருந்தது. ஆனால் அதுவெல்லாம் ஒரு எல்லைக்கு பின்னால் அழிந்து போனது, அதெல்லாம் ஒரு எல்லையோடு முடிந்து போனது. ஆனால் நம்முடைய குர்ஆனும் நம்முடைய ஷரியத்து சட்டங்களும் மறுமை நாள் வரைக்கும் உள்ளது. வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார், நீங்கள் மறுமை நாள் வரை வரக்கூடிய எல்லா விதமான மக்களுக்கும் ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கின்றீர்கள் என்று. இந்த உலகத்திலே இறுதியாக பிறக்கக்கூடிய நபர் கூட இந்த குர்ஆனின் படி இந்த ஷரியத்தில் இருக்க இஸ்லாத்தின்படி தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நம்மால குர்ஆனை முழுமையா நம்மளால ஆராய்ச்சி செஞ்சு நம்மளால பின்பற்ற முடியாது என்றால் கூட குலுக்கின் அதீம் என்ற மகத்துவமான நற்குணத்திற்கு சொந்தக்காரர் என்று நாமரை போற்றிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தில் அவர்களுடைய வழிமுறைகளில் நம்ம பின்பற்றினோம் என்று சொன்னால் குர்ஆனை முழுமையாக அடைந்து விடலாம். ஏன் என்று சொன்னால் அல் குலுகுஹு அல் குர்ஆன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையே, அவருடைய குணமே குர்ஆனாகத்தான் இருந்தது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி அல்லாஹ்வுடைய ஏவல்களை எடுத்து நடந்து அல்லாஹ்வுடைய விலக்கல்களை விட்டு விலகி இருந்து ஹைரத் ஹைர உம்மத்தி என்ற பெயருக்கு தகுதியுடையவர்களாக ஆக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்க அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.